நீங்கள் எப்படி வெயிட்டு தூக்குறீங்க இந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக நீங்கள் பார்க்கணும். ஸோ ஏதாவது ஒரு வெயிட் வந்து கீழேருந்து எடுக்கணும்னா சடனாக குனிஞ்சு வந்து எடுக்கக்கூடாது. நம்ம முட்டியை மடக்கி நம்ம உடலோட சேர்த்து வந்து நம்ம எடுத்துக்கணும். இல்லைன்னா ஸ்குவாட் பண்ணி உட்கார்ந்த பொசிஷனில் நம்ம எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஸ்பைனுக்கு அதிகமான அளவுக்கு ப்ரெஷர் வந்து இருக்காது. ஸோ வெயிட் தூக்கும்போது கவனமாக வந்து இருக்கணும். தூங்கக்கூடிய விதம், ஸோ ப்ராப்பரான ஒரு தூக்கம் வந்து இருக்கணும். அதாவது நம்ம தூங்கக்கூடிய அந்த பெட்டு வந்து கொஞ்சம் வந்து கனமாக வந்து இருக்கணும். ரொம்ப சாஃப்டாக வந்து இருக்கக்கூடாது. ஸ்ப்ரிங் மேட்ரஸ்லாம் நம்ம சொல்லுவோம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அந்த மாதிரி ரொம்ப சாஃப்டான இல்லை வந்து ஸ்ப்ரிங் மேட்ரஸ்லலாம் நம்ம தூங்கினோம் அப்படின்னா இடுப்பு பகுதியும் தலைப்பகுதி மட்டும் வந்து வெயிட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு கீழே போகும். மற்ற பகுதிகளில் வந்து பொசிஷன் கரெக்டாக இருக்காது. ஸோ அப்போது கொஞ்சம் ஒரு தடிமனாக இருக்கக்கூடிய இடங்கள்ல தூங்குறது நல்லது. முக்கியமாக பாய் விரித்து நம்ம வந்து தூங்கலாம். ஸோ இது வந்து பெட்டரான ஒரு விஷயம். காலையில் எழுந்த உடனே ஒரு நாற்பது நிமிஷமாவது நடைப்பயிற்சி மேற்கொள்கிறது நல்லது. இந்த மாதிரி நடக்கும் பொழுது நம்ம மசில்ஸ் எல்லாமே வந்து ரிலாக்ஸ் ஆகும். தொடர்ந்து உட்கார்ந்தபடியே வேலை செய்கிறோம் அப்படிங்கும் பொழுது இந்த தசைகள்லாம் இறுக்கமாயிடும். ஸோ நம்ம ஒரு நடைப்பயிற்சி மேற்கொள்கிறோம் அப்படின்னா உங்களுடைய தசைகளில் இருக்கக்கூடிய இறுக்கம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏதாவது ஹீட் ஃபார்மெண்டேஷன் வந்து அப்பப்போ வந்து நம்ம கொடுக்கலாம். ஒரு மகாராஜா தைலத்தை லைட்டாக ஹீட் பண்ணி நம்ம தடவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஹீட் ஃபார்மெண்டேஷன் நல்லா வந்து கல்லுப்பு வறுத்து ஒத்தரம் கொடுக்கறது, இல்லைனா வந்து ஹாட் வாட்டரை வச்சு நம்ம வந்து ஒத்தரம் கொடுக்கறது, இந்த விஷயங்களெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா வலிகள் நல்லாவே வந்து குறையும். ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டும் வந்து பண்ணணும். ஸோ ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும்போது கார்டிசால் ஹார்மோன் வந்து உடம்புல சுரந்தது அப்படின்னாலே நம்ம ஸ்பைன் மசில்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஸ்டிஃப் ஆக்கிரும். ஸோ அந்த ஒரு விஷயமே உங்களுக்கு BackPain வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கும். அப்போ ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் சுவாச பயிற்சிகள், தியான பயிற்சிகளை வந்து மேற்கொள்கிறது நல்லது. உங்களுக்கு இடுப்பு வலியோ இல்லை வந்து தொடர்ந்து BackPain அடிக்கடி வந்துட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் வண்டி ஓட்டக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா அதை ப்ராப்பராக வந்து மேனேஜ் பண்ணுங்கள். ஸோ அதில் ஏதாவது பாதிப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு BackPain வந்து வரலாம். உணவு முறைகளையும் கரெக்டாக ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். ஸோ இன்ஃப்ளமேஷனை குறைக்கிற மாதிரி மஞ்சள் மிளகு வந்து எடுத்துக்கிறது, முடக்கத்தான் கீரை, பரண்டை, பப்பாளி, முளைக்கட்டிய தானிய வகைகள், முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு, ஆட்டுக்கால் சூப்பு, இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்ஃப்ளமேஷனையும் வந்து குறைக்கும், வலிகளும் வராமல் வந்து நம்ம தடுத்துக்கலாம்.
அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.